வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓவேரியன் சிஸ்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓவேரியன் சிஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து யூட்ரஸில் வந்து ரெண்டு சைடில் இருக்கிறதா வந்து உங்களுக்கு இந்த இமேஜில் பார்த்தா தெரியும், அதான் ஓவரிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை கரு முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து டெவலப் ஆகி மெச்சூர் ஆகி அங்கேருந்து வெளியே வந்து ரிலீஸ் ஆகி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலிட்டி டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு குழந்தை வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குது. ஸோ இந்த ஓவரிஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா சில சமயங்களில் வந்து ஃபுல்லாக ஃப்ளூயிடு கலெக்ட் ஆகி ஒரு சாக் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அதுக்கு பேர் தான் ஓவேரியன் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஓவேரியன் சிஸ்ட்டு வந்து வந்து is a cancerous கண்டிஷனே கிடையாது, நான் கேன்சரஸ் தான். ஸோ இதில் டைப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாலு டைப்ஸ் உண்டு. Functional, dermoid and endometrioma and cyst அடினோமான்னு நாலு டைப்பில் இருக்குது. ஸோ இது வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியாடிக் சைக்கிள், அதாவது மென்சுரல் சைக்கிள் வந்து இரகுலராக இருக்கிறதுனால, பிசிஓஎஸ் ப்ராப்ளம்ஸ்னால, எண்டோமெட்ரியோசிஸ்னால, பெல்விக் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஓவேரியன் சிஸ்ட் இருந்தால் என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோயர் அப்டமினல் பெயின் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பீரியட்ஸ் வந்து மென்சுரல் சைக்கிள் வந்து இரகுலராக இருக்கிறது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல வந்து பிளாட்டிங் சென்சேஷன் இல்லை ப்ரெஷராக ஒரு அழுத்தம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினேஷன் வரும். ஸோ நீங்கள் ஒரு ஸ்கேனோ இந்த மாதிரி பார்த்து ஓவேரியன் சிஸ்ட் இருக்கான்னு நீங்கள் வந்து டயக்னோஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான மருந்துகள் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. லாக்கசிஸ், அப்பிஸு, தூஜா, Pulsatilla இந்த மெடிசன்ஸ் எல்லாமே வந்து காமனான மெடிசன் தான் நான் சொல்லியிருக்கேன். இதை வச்சுட்டு வந்து சிலர் வந்து ஏன்னா இதுக்கு முன்னாடியே வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மெடிசனை பற்றிலாம் நான் ஹோமியோ மெடிசன்ஸை பற்றிலாம் போட்டிருக்கேன். அது போடுறத பார்த்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஸோ இந்த மெடிசனை வந்து இதுக்கு எடுத்துக்கலாமா, இது எனக்கு கிடைக்குமா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து ஒரு காமனாக போட்டிருக்க ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ உங்களுக்கான மெடிசன்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி மருந்து எடுத்துக்கணுன்னா உங்களை அருகில் இருக்கிற மருத்துவரோ இல்லை எங்ககிட்டயோ ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணி நீங்கள் வந்து மருந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓவரி சிஸ்ட் ப்ராப்ளம் அவங்க மெயினாக டயட் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஹெல்த்தி டயட் எடுத்துக்கோங்க. மெயினாக ப்ராசஸ் அண்ட் ஜங்க் ஃபுட்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஃபைபர் டயட் நிறைய எடுத்துக்கோங்க. யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓவரியன் சிஸ்ட் வந்து கண்டிப்பாக வந்து சரி பண்ணிக்கலாம். சரியான மருந்துகளும் மருத்துவமும் செய்துக்கிட்டால் கண்டிப்பாக சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோயை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு ஆன்லைன் மூலமாக கன்சல்டேஷன் பண்ணலாம். அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.